என்னுடைய டாட்டர்ஸ் 2 பேரும் சென்னையில் ஒரு பள்ளியில் படித்தாங்க. அவங்களோட இங்கிலீஷ் டீச்சரை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப ஷேக்ஸ்பியர்லாம் சொல்லி கொடுத்து ரொம்ப படுத்துறாங்க, ஷேக்ஸ்பியர் சிலபஸ்லேயே இல்லை, எதுக்கு சொல்லித்தராங்க, திட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கு பள்ளியை விட்டு கல்லூரிக்கு வந்து அவர்கள் வேலைக்கு செல்லுகிற வயதில் இருக்கிற போது கூட இருக்கிறவர்களை விட அவங்களுக்கு வந்து கம்யூனிகேஷன் எபிலிட்டிஸ் ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ பள்ளி தான் அதை கொடுத்தது என்பதை புரிந்து கொள்வதற்கே பள்ளியை விட்டு வெளியே போக வேண்டியிருக்கிறது. இதுதான் இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நடக்கும். இன்னைக்கு இது தெரியாது. அவர்கள் நாளைக்கு உலகத்திலே போய் வாழ்கிற போது எங்க ஸ்கூல் தான் இதை சொல்லிச்சு, எங்க மேம் தான் இதை சொல்லி கொடுத்தாங்க, எங்க டீச்சர் தான் என்பதை புரிவதற்கு ஒரு வயது வேண்டும். அந்த வயதுக்கு அவர்கள் வருகிற வரை ஆசிரியர்கள் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். உண்மையிலே எதையும் எதிர்பார்க்காத சமூகம் ஆசிரியர்களினுடைய சமூகம் தான். ஒரு 10 வருஷம் கழிச்சு ஒரு பொண்ணு வருவா, மிஸ் என்ன தெரியுதா மிஸ்? தெரியலையேம்மா மிஸ், நான் 2023 பேட்ச் மிஸ். அப்படியா, எங்கே இருக்க? நான் நாசால வேலை செய்கிறேன் மிஸ். அந்த நாசால அந்த பொண்ணு வாங்குற சம்பளத்தை இந்த டீச்சர் வாழ்நாள் முழுக்க வாங்கியிருக்காது, வாழ்நாள் முழுக்க வாங்க முடியாது. ஆனால் இந்த பொண்ணுக்கு சம்பளத்தை பார்த்து அந்த பொண்ணோடைய அண்ணனே பொறாமப்படுவான், சித்தப்பா பொறாமப்படுவார், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடும். ஆனால் பொறாமை என்பதே இல்லாத ஒரு சமூகம் இருக்கிறது என்றால் அது ஆசிரியர்களின் சமூகம் மாத்திரம்தான். அதனால் தான் இங்கே இந்த மீட்டிங்கை நாம் தொடங்குகிற போது குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக என்ற அந்த பிரார்த்தனையோடு ஏன் ஆரம்பித்தார்கள் என்றால், குருவுக்கு அப்படிப்பட்ட இடம் கொடுத்த ஒரு சமூகம் தான் நம்முடைய சமூகம். இன்றைக்கு மாற்றங்கள் வந்திருக்கிறது. அந்த மாற்றங்களுக்கு ஏற்றாற் போல நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். காலத்துக்கு தகுந்தாற் போல வாழ்வது முக்கியம். ஏனென்றால் ஒவ்வொரு மரமும் தன் கிளைகளை பரவ விட வேண்டும். ஆனால் கிளைகளை ஒரு மரம் நன்றாக பரவ விட வேண்டும் என்றால் அதனுடைய வேர்கள் மண்ணில் ஆழமாக புதைந்திருந்தால்தான் கிளைகளால் பரவ முடியும். இந்த பிள்ளைகள் கிளைகளைப் போல பரவ போகிறார்கள். ஆனால் அதற்கான பலத்தை மண்ணில் புதைந்திருக்கிற வேர் கொடுக்கும் என்பது போல பள்ளிதான் அனைத்துக்கும் அடிப்படையாக இருக்கின்றது. எனவே ஒரு நல்ல நிர்வாகத்திடம், தலைமை பண்புகளை வளர்த்தெடுக்கிற ஒரு நிர்வாகத்திடம் உங்கள் பிள்ளைகளை ஒப்படைத்திருக்கிறீர்கள். ஒவ்வொரு நாளும் உங்களை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் அந்த நாளின் சவால்களுக்கு தயாராகுங்கள். ஏனென்றால் பல சமயங்களில் நாம் நினைக்காததை வாழ்க்கை நமக்கு கொடுக்கும். நேற்றைக்கு நடந்திருக்க வேண்டிய நிகழ்ச்சி இன்னைக்கு நடக்கும்னு நேற்று காலையில கூட நம்ம யாரும் நினைச்சிருக்க மாட்டோம். ஆனால் ஒவ்வொரு நாளையும் சமாளிப்பதற்கான சக்தியை கடவுள் நமக்கு கொடுக்கின்றார். ஆனால் கடவுளிடம் அந்த பாரத்தை விட்டு விட்டு வாழ்க்கையை எதிர்நோக்குங்கள். இங்கே இருக்கிற பிள்ளைகளிடம் சொல்லுகின்றேன், சாதனங்கள் நமக்கு தேவை. ஆனால் அதில் என்ன பார்க்கிறோம் என்ற நேர கட்டுப்பாட்டை நாம் தான் வைத்துக் கொள்ள வேண்டும். பிள்ளைகளுக்கு மாத்திரமல்ல, அப்பா அம்மாக்களுக்கும் சொல்லுகிறேன். நீங்க போனை பார்த்துக்கிட்டே படி படி லூசு படி, நான் ஒரு நாளும் படிக்க மாட்டேன். உங்கள் பிள்ளைகளின் நன்றாக படிக்க வேண்டும் என படிப்பின ஸ்கூல் படிப்பை சொல்லலை, புத்தகங்களை உங்கள் பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு நாளும் நீங்கள் அரை மணி நேரமாவது புத்தகங்களை படிக்க வேண்டும். செல்லை விடு, புத்தகத்தை எடு என்பதை நீங்கள் உங்கள் நோக்கமாக கொண்டால் உங்களை பார்த்து உங்கள் பிள்ளைகளும் அதை செய்வார். எந்த துறைக்கும் உங்க பிள்ளை போகலாம். நீங்க எல்லாம் நீட் எழுதணும்னு நினைப்பீங்க, என்ஜினியர் ஆகணும்னு நினைப்பீங்க, ஏஐ இதுவாகணும்னு நினைப்பீங்க, சினிமாவுக்கு போகணும். எந்த துறையாக இருந்தாலும் அடிப்படை தேவை இன்றைக்கு பேச்சு திறமை. பேச்சு திறமைன்னு என்னமா ஸ்டேஜில் நின்று ஒரு மணி நேரம் பேசுற பேச்சு நான் சொல்லலை. ஒருவரோடு ஒருவர் உரையாடுகிற கான்வர்சேஷன், உரையாடல். உங்கள் பிள்ளைகளால் தைரியமாக ஆசிரியர்களுக்கு முன்னால் நின்று கேள்வி கேட்க முடிகிறதா? எங்கள் தலைமுறையில் அது கிடையவே கிடையாது. எனக்கு எதுவுமே புரியாட்ட கூட கிளாஸ்ல நான் இப்படி கை தூக்கிட்டேன்னா எங்க டீச்சர் என்ன என்ன மிஸ் புரியல மிஸ், உட்காரு உட்காரு, எல்லாருக்கும் புரிஞ்சிடுச்சு, நீ மட்டும் பெரிய மேதாவியா, உட்காரு. ஒரு தடவை எங்க டீச்சர் தமிழ்ல சொல்லி கொடுத்தாங்க திருக்குறள், பெயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தகு நாகரீகம் விரும்புபவர்னு ஒரு குறள் இருக்கு. இந்த குறளுக்கு என்ன அர்த்தம்னா, நாகரீகத்தை விரும்புபவர், எட்டிகெட், கர்டசி, அதை விரும்புகிறவர்கள் அவங்க கண்ணு முன்னாடி அவங்க சாப்பாட்டில் வந்து விஷத்தை கலந்துட்டா கூட அதை பார்த்துட்டு சும்மாவே இருப்பாங்கன்னு பொருள். பெயக்கண்டும் நஞ்சு உண்டு அமைவர் நயத்தகு நாகரீகம் விரும்புபவர். எங்க மிஸ் இதை சொல்லி கொடுத்தாங்க. நான் உடனே கை தூக்கினேன், என்ன என்ன மிஸ் அநியாயமா இல்லை, கண்ணு முன்னாடி ஒருத்த விஷத்தை கலந்தா சும்மாவா இருப்பான், இந்த குறள் சரியில்லைன்னு நான் சொன்னேன். நீ என்னையும் அவமதிக்கிறாய், திருவள்ளுவரையும் அவமதிக்கிறாய், பெஞ்சு மேலே ஏற்றி விட்டாங்க. அந்த டீச்சருக்கு அதுக்கு பதில் சொல்ல தெரியல. அதுக்கான பதில் என்னவென்றால், நான் வாழ்க்கையில பார்த்து கற்றுக்கிட்டேன். இப்போ சமீபத்தில் ஒரு 5-6 வருஷம் முன்னாடி அகமதாபாத்துக்கு போயிருந்தோம். அங்கே குஜராத்தில் நிறைய தமிழ் குடும்பங்கள் இருக்கிறது சகோதரர்களே. அங்கே காலங்காலமாக வசிக்கிற தமிழ் குடும்பங்கள் இருக்கிறது. அவங்களுக்கு டிவி ஒன்று தான் லிங்க்கு நம்ம ஊரோட. அதனால் பட்டிமன்றத்தை பார்த்து ஒரு வீட்டில் எங்களை சாப்பிட கூப்பிட்டாங்க. அவங்க பார்க்க ரொம்ப வறுமையில் இருக்கிறவங்க மாதிரி தான் இருந்தாங்க. எங்கள் நடுவருக்கு அப்போ கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அவர் கொஞ்சம் செரிமானம் சரியில்லாமல் இருந்து அப்போ தான் சரியாகி நாங்கள் அகமதாபாத்துக்கு போயிருக்கோம். அவர் இட்லியை தவிர எதுவுமே சாப்பிட மாட்டார். அப்போ இவங்க வீட்டில் சாப்பிட கூப்பிட்டாங்க, அவர் ஒத்துக்கிட்டார். ஏன்னா ரொம்ப ஏழைகளாக இருந்தாங்க, அவங்கள நம்ம மரியாதை செய்யணும்னு அவர் ஒத்துக்கிட்டார். அவங்க போனால் அந்த அம்மாவுக்கு தமிழ் மொழியிலேயே அவ்வளோ அவங்களுக்கு லாங்குவேஜே சுமாராக தான் இருக்குது. ஏன்னா அவங்க 2 தலைமுறை அங்கே வசிக்கிறாங்க. தமிழ் சாப்பாட்டோட அவங்க தொடர்பே இல்லை. அந்த அம்மா வந்து சோள ரொட்டி இவ்வளோ பெருசு ஒன்று சுட்டு வச்சு செக்கச்செவேல்னு உருளைக்கிழங்கு கூட்டு செஞ்சு வச்சிருக்கு. அதை பார்த்தாலே நமக்கு வயிறு சரியில்லாமல் சாப்பிட வேணாம்.
இப்போ எங்கள் நடுவருக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை. நாங்கள்லாம் என்ன சொன்னோம், இல்லைங்க இது எங்களுக்கு சாப்பிட முடியாது. அவர் நல்லா 3 ரொட்டி சாப்பிட்றாரு. நாங்களாம் சொன்னோம் வேண்டாம் போகிறோம், இப்போ தான் சரியா இருக்கும், நல்லா இருக்கே சாப்பிட்றேன். திரும்பி காரில் போகும்போதே அவருக்கு உடம்பு சரியில்லை. நான் நம்ம பெரிய ஆளுன்னு தானே நம்ம நினைப்போம். நான் அவர்கிட்ட கேட்குறேன், ஏன் அப்படி செஞ்சீங்க? நாங்களாம் வெளியில் வந்துட்டோம்ல, நீங்களும் வெளில வந்திருக்கலாம் தானே, எதுக்காக சாப்பிட்டீங்க? அவர் சொன்னார், ஏய் நானும் சாப்பிடாம வெளியில் வந்தா அந்த ஆள் அந்த பொம்பளை போட்டு அடிச்சிருப்பான், பாவம் அந்த பொண்ணு, அதுக்கு செய்ய தெரிஞ்சதை தானே அது செய்யும், அதுக்காக தான்டா சாப்பிட்டேன்னு சொன்னார். எனக்கு இந்த குறள் ஞாபகம் வந்தது. கண்ணு முன்னாடி அவர் உடம்புக்கு சேராத ஒன்றை பரிமாறுகிற போது கூட அதை சாப்பிடுகிற நயத்தகு நாகரிகம் அவரிடம் இருந்தது. அதுதான் அந்த குறளுக்கு அர்த்தம். நஞ்சுனா நம்ம சீரியல் எல்லாம் மாமியார் மருமகளுக்கு கலப்பாள, அந்த நஞ்சு இல்லை, நம்ம உடம்புக்கு சேராத எல்லாமே நஞ்சு தானே. பெயக்கண்டும் நஞ்சு உண்டு அமைவர் நயத்தகு நாகரீகம் விரும்புபவர். இப்போ வாழ்க்கை தான் அந்த குறளுக்கான பொருளை எனக்கு சொல்லிக் கொடுத்தது. எங்க டீச்சருக்கு சொல்ல தெரியல, என்ன திருவள்ளுவரை அவமதிக்கிறாயான்னு பெஞ்சு மேலே எதிர்ச்சேன்னு. அதனால அதுக்கப்புறம் நான் என்ன செஞ்சேன், ஒரு கேள்வி கேட்க மாட்டேன். எனக்கு சந்தேகம் வந்தால் கூட நான் எதுக்கு பெஞ்ச் மேலே நிற்கிறதுக்கா? ஆனால் உங்கள் பிள்ளைகளை கேள்வி கேட்க அனுமதியுங்கள். நல்ல கேள்விகள் வருகிற போதுதான் நல்ல பதில்கள் பிறக்கும். கேள்விகளே நல்லா இல்லைன்னா நல்ல பதில்கள் வருவதற்கு சந்தர்ப்பமே கிடையாது. அதுதான் ஒரு சீன பழமொழி சொன்னது. இங்க இருக்கிற பிள்ளைகளுக்கு அதான் நான் சொல்றேன், ஆஸ்க் கொஸ்டின்ஸ். எதுவுமே உங்களுக்கு புரியலன்னா தைரியமா கையை தூக்குங்க, புரியலன்னு சொல்லுங்க. நீங்க நல்ல கேள்விகள் வருகிற போதுதான் நல்ல பதில்கள் கிடைக்கும். ஒரு சீன பழமொழி சொல்லுகிறது, ஒரு வகுப்பில் ஒரு நேரம் கேள்வி கேட்கிறவன் அந்த நேரம் மாத்திரம் முட்டாள், கேள்வி கேட்காதவன் வாழ்நாள் முழுவதும் முட்டாள் என்று அந்த பழமொழி சொல்லுகிறது. அப்பா முக்கியமான நிறைவு கட்டத்துக்கு வந்தாச்சு. இப்போ இங்க இருக்கிற பிள்ளைகளுக்கு நான் பேசும்போது ஒரு முறை சொன்னேன், அப்பா அம்மாவோட அருமை தெரியறதுக்கே ஒரு வயசு வேணும்னு நான் சொன்னேன். அந்த கட்டத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த வயசுல அது தெரியாது, ஆனா இங்க இருக்கிற பெற்றோர்களுக்கு தெரியும் உங்க அப்பா அம்மா உங்களுக்காக என்னென்ன தியாகங்கள் செய்தார்கள் என்று தெரிந்து கொள்வதற்கே ஒரு வயது வர வேண்டி இருக்கிறது இல்லையா? இப்ப இந்த காலத்து பிள்ளைங்கள் எல்லாம் அம்மாட்ட I love you சொல்றாங்க. அப்ப நாமெல்லாம் சொல்ல மாட்டோம், சொன்னா எங்க அம்மா அடிச்சிரும், கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுறேன்னு அடிக்கும். இந்த பிள்ளைங்கள்லாம் இப்ப சொல்லுது, 5 வயசுல பையன் அம்மா I love you அம்மா, உடனே அம்மா சொல்ல I love you too darling. 12 வயசுல பையன் சொல்றான் அம்மா I love யூம்மா, என்கிட்ட காசு இல்லை கேட்காதங்குது. 23-4 வயசுல பையன் சொல்றான் அம்மா அம்மா I love யூம்மா. அந்த பொண்ணு சரியில்லைப்பா, நேத்திக்கு உன் கிளாஸ்மேட்டுன்னு கூட்டின்னு வந்தேன், அந்த பொண்ணு தானே, அது குடும்பத்துக்கு ஆகாது, நான் இப்பவே சொல்லிட்டேன். பையனுக்கு 35 வயசாச்சு, அம்மாவை பார்க்க வந்திருக்கோம், அப்படியே உட்காந்துருக்கோம். அம்மா I love யூம்மா, நான் தான் சொன்னேன் அந்த பொண்ணு சரியில்லைன்னு.
இப்போ அம்மாக்கே 85 வயசாச்சு, பையன் வரான், பையனுக்கும் நிறைய வயசு. அம்மா அம்மா I love யூமா, நான் எதுலையுமே கையெழுத்து போட மாட்டேன் இப்போ அவங்க அப்பா சொல்லிட்டு போயிருக்காரு. பையன் ஒரே டயலாக் தான், அவன் டயலாகை மாற்றவே இல்லை. ஆனால் ஒவ்வொரு டயலாகுக்கும் பின்னாடி இருக்கிற பொருள் அம்மாவுக்கு தெரிகிறது. நான் இந்த குழந்தைகளும் அதைத்தான் சொல்ல விரும்புகிறேன். உங்கள் பெற்றோர்களினுடைய அறிவை அவங்களுடைய டெக்னாலஜி நாலேஜை வச்சு அளவிடாதீர்கள். அறிவு என்பது சாதனங்களை இயக்குவது அறிவல்ல. நுண்ணுணர்வு இருக்கிறதல்லவா, விஸ்டம்னு அதை சொல்றோமே, அதுதான் அறிவு. எங்க அம்மாவுக்கு எதுவுமே தெரியாது, சோறு ஆக்கிறத தவிர. எங்க அம்மா சோறாக்குவது என்பது எவ்வளவு பெரிய நுண்ணுணர்வு கொண்ட வேலை தெரியுமா? முதலில் உங்கள் பெற்றோர்களை அவர்கள் எதை செய்கிறார்களோ அதற்காக மதிக்க நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். உங்க சொல்லுவது எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணாதீங்க. அதே மாதிரி தான் உங்கள் ஆசிரியர்கள். இன்றைக்கு தெரியவே தெரிய ஓயாம மேத்ஸ் மிஸ் எப்ப பாரு அசைன்மெண்ட் கொடுத்து உயிர் எடுக்குது அப்படிதான் தோணும். நீங்க நாளைக்கு இன்ஜினியரிங் படிக்க போயிட்டு ஒரு டிஃபரன்சியேஷனோ ஒரு இன்டகிரேஷனோ எப்படி உங்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கு ட்ரிக்னாமெட்ரி கத்துக்கிறீங்க. இப்போ 8ஆம் கிளாஸ் பையெல்லாம் இருக்குன்னா ட்ரிக்னாமெட்ரி அதுக்குள்ள படிச்சிருப்பீங்க தானே? இன்னும் படிக்கலையா? நம்ம பித்தாகரஸ் தியரம் படிச்சது இல்லையா நீ? அது ட்ரிக்னாமெட்ரி தானே? Pythagoras theorem is the basis of trigonometry. The first lesson in trigonometry is Pythagoras theorem. எதனால பித்தாகரஸ் அதை கண்டுபிடிச்சாரு? அதை வச்சு ஹைட்ஸ் அண்ட் டிஸ்டன்சஸ் கணக்குகளை நாளைக்கு நீங்க போட போறீங்க. ஒரு கட்டடத்தின் உச்சியில் 60 அடி மேல் ஒருவர் நின்று கொண்டிருக்கிறார். உடனே இந்த பையன் சொல்ல, நான் 60 அடிக்கு மேல் நிற்கவே மாட்டேன், இந்த கணக்கு எனக்கு வேணான்னு. ஆனால் ஹைட்ஸ் அண்ட் டிஸ்டன்சஸ் இல்லாம ஒரு பில்டிங்கை கட்ட முடியாது உங்களால. ட்ரிக்னாமெட்ரி இல்லாமல் ஒரு கட்டடத்தை எழுப்ப முடியாது. இப்போ நீங்க படிப்பதிலே இருப்பதில் இன்றைக்கு இருக்கிற கஷ்டங்கள் உங்களுக்கு தெரியுது. ஆனா have a broader perspective. எதற்காக இதை படிக்கிறீர்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். கம்ப்யூட்டர் சயின்ஸினுடைய அடிப்படை இன்றைக்கு ஏன் படிக்கிறீர்கள் என்றால், நாளைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை புரிஞ்சுக்கணும்னா இதை இல்லாம அங்க போக முடியாது. இது ஒரு மாடிப்படி, இதுக்கு லிஃப்டே கிடையாது பிள்ளைகளே. நீ லிஃப்ட்ல ஏறி நேர போய் 25ஆம் மாடில இறங்க முடியாது. ஒவ்வொரு படியாக ஏறி செல்ல வேண்டியதுதான் கல்வி. உங்கள் ஆசிரியர்கள் உங்களுக்காக எவ்வளவு செய்கிறார்கள். தட்சிணாமூர்த்தியினோட படத்தை பார்த்திருக்கீங்களா? அவர் உட்கார்ந்திருப்பார், மாணவர்கள் சுற்றிலும் நின்று கொண்டிருப்பார்கள். இப்படித்தான் ஆசிரியர்கள் ஒரு காலத்தில் இருந்தார்கள். இன்னைக்கு பிள்ளைங்க அத்தனை உட்கார்ந்துருக்கு, டீச்சர் நின்றுகிட்டே இருக்காங்க. புரியுதா? புரிஞ்சுதா? கேளுடா. முதல்ல ரோல்ல இருக்கிற பிள்ளைலாம் கை தூக்கிறோம். ஏன்னா அதுங்களுக்கு டீச்சர் சொல்றதுக்கு முன்னாடியே புரிஞ்சிடும். என் கிளாஸ்ல டீச்சர் தும்மினா கூட எழுதிக்கும் ஒரு பையன், ஏ தும்முறதெல்லாம் எழுதாதுடா, நான் ஒருவேளை கொஸ்டின் வந்தாலும் வரும்.
எல்லா கிளாஸ்லையும் நல்லா படிக்கிற பிள்ளைகளுக்காக ஆசிரியர்கள் பாடம் சொல்லித் தருவதே இல்லை. ஏனென்றால் நீங்கள் சொல்லித் தராவிட்டாலும் அவர்களுக்கு புரியும். பின்னாடி இருப்பான், அவனுக்கு எப்படியும் புரியாது. இந்த நடுவில் இருக்கான் பாருங்க, அவன் தான் ஒரு 80% மாணவர்கள் அதில் தான் இருப்பாங்க. அவர்களுக்காகத்தான் ஆசிரியர்கள் புரியுதா புரியுதான்னு கேட்கிறாங்க. ஆனால் நம்முடைய கல்வி முறையில் ஆசிரியர்கள் புரியுதான்னு கேட்டதே கிடையாது. மாணவனுடைய கடமை ஆசிரியர் சொல்லுவதை ஒரு சொல் கூட தாண்டி செல்லாமல் புரிந்து கொள்ள வேண்டியது மாணவனுடைய கடமை என்பதுதான் கல்வியின் அறமாக இருந்தது. இன்றைக்கு ஆசிரியர்கள் கெஞ்சுறாங்க, புரியலன்னா சொல்லுடா கண்ணு, நான் சொல்லித்தரேன். அதுவே பிராக்டிகல்ஸ் செஞ்சிரும் போல இருக்கு எக்ஸாம்ல. டீச்சர் பின்னாடியே நின்று கை துடிக்குது அதுக்கு, அப்படி போய் அப்படி பண்ணு, அதை பாரு, வெர்னியர் கேலிப்பஸை பாரு பாரு பாரு, அதுவே செஞ்சிரும் போல இருக்கு. அது செய்யாட்டால் லேப் அசிஸ்டன்ட் செஞ்சே முடிச்சிருது. இவ்வளவு தூரம் உதவி செய்வதாக கல்வி முறை இங்கே இருந்ததில்லை. மாணவன் தான் மெனக்கெடணும், மாணவனுடைய கடமை அது. இன்னைக்கு மாறிவிட்டது. ஸோ இந்த மாற்றத்துக்கு எதிராக எதுவும் செய்ய முடியாது. மாற்றத்துக்கு தகுந்தாற்போல் நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும், அவ்வளவு. அதைத்தான் பிள்ளைகளிடம் சொல்லுகிறேன். இந்த உலகம் பரந்து விரிந்து கிடக்கிறது. பள்ளி உங்களுக்கு என்ன தருகிறது என்பதை பள்ளியில் இருக்கிற வரை உங்களால் புரிந்து கொள்ளவே முடியாது. என்னுடைய டாட்டர்ஸ் ரெண்டு, என்னுடைய ஸ்கூல், நான் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். இந்த ஸ்கூல் எனக்கு என்ன கொடுத்ததுன்னு ஸ்கூலில் இருந்த மட்டும் எனக்கு புரியவே இல்லை. நான் சொன்னது போல எனக்குள்ளே இருக்கிற பேச்சாளரை எனக்கு அறிமுகப்படுத்தியதே என்னுடைய பள்ளி என்பதை எனக்கு 32 33 வயசாக போது என்னால் புரிந்து கொள்ளவே முடிந்தது. என்னுடைய டாட்டர்ஸ் ரெண்டு பேரும் சென்னையில் ஒரு பள்ளியில் படித்தாங்க. அவங்களோட இங்கிலீஷ் டீச்சரை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப ஷேக்ஸ்பியர்லாம் சொல்லி கொடுத்து ரொம்ப படுத்துறாங்க, ஷேக்ஸ்பியர் சிலபஸ்லேயே இல்லை, எதுக்கு சொல்லித்தராங்க, திட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கு பள்ளியை விட்டு கல்லூரிக்கு வந்து அவர்கள் வேலைக்கு செல்லுகிற வயதில் இருக்கிற போது கூட இருக்கிறவர்களை விட அவங்களுக்கு வந்து கம்யூனிகேஷன் எபிலிட்டிஸ் ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ பள்ளி தான் அதை கொடுத்தது என்பதை புரிந்து கொள்வதற்கே பள்ளியை விட்டு வெளியே போக வேண்டியிருக்கிறது. இதுதான் இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நடக்கும். இன்னைக்கு இது தெரியாது. அவர்கள் நாளைக்கு உலகத்திலே போய் வாழ்கிற போது எங்க ஸ்கூல் தான் இதை சொல்லிச்சு, எங்க மேம் தான் இதை சொல்லி கொடுத்தாங்க, எங்க டீச்சர் தான் என்பதை புரிவதற்கு ஒரு வயது வேண்டும். அந்த வயதுக்கு அவர்கள் வருகிற வரை ஆசிரியர்கள் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். உண்மையிலே எதையும் எதிர்பார்க்காத சமூகம் ஆசிரியர்களினுடைய சமூகம் தான். ஒரு 10 வருஷம் கழிச்சு ஒரு பொண்ணு வருவா, மிஸ் என்ன தெரியுதா மிஸ்? தெரியலையேம்மா மிஸ், நான் 2023 பேட்ச் மிஸ். அப்படியா, எங்கே இருக்க? நான் நாசால வேலை செய்கிறேன் மிஸ். அந்த நாசால அந்த பொண்ணு வாங்குற சம்பளத்தை இந்த டீச்சர் வாழ்நாள் முழுக்க வாங்கியிருக்காது, வாழ்நாள் முழுக்க வாங்க முடியாது. ஆனால் இந்த பொண்ணுக்கு சம்பளத்தை பார்த்து அந்த பொண்ணோடைய அண்ணனே பொறாமப்படுவான், சித்தப்பா பொறாமப்படுவார், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடும். ஆனால் பொறாமை என்பதே இல்லாத ஒரு சமூகம் இருக்கிறது என்றால் அது ஆசிரியர்களின் சமூகம் மாத்திரம்தான்.
அதனால்தான் இங்கே இந்த மீட்டிங்கை நாம தொடங்குகிற போது குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக என்ற அந்த பிரார்த்தனையோடு ஏன் ஆரம்பித்தார்கள் என்றால், குருவுக்கு அப்படிப்பட்ட இடம் கொடுத்த ஒரு சமூகம் தான் நம்முடைய சமூகம். இன்றைக்கு மாற்றங்கள் வந்திருக்கிறது. அந்த மாற்றங்களுக்கு ஏற்றாற் போல நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். காலத்துக்கு தகுந்தாற் போல வாழ்வது முக்கியம். ஏனென்றால் ஒவ்வொரு மரமும் தன் கிளைகளை பரவ விட வேண்டும். ஆனால் கிளைகளை ஒரு மரம் நன்றாக பரவ விட வேண்டும் என்றால் அதனுடைய வேர்கள் மண்ணில் ஆழமாக புதைந்திருந்தால்தான் கிளைகளால் பரவ முடியும். இந்த பிள்ளைகள் கிளைகளைப் போல பரவ போகிறார்கள். ஆனால் அதற்கான பலத்தை மண்ணில் புதைந்திருக்கிற வேர் கொடுக்கும் என்பது போல பள்ளிதான் அனைத்துக்கும் அடிப்படையாக இருக்கின்றது. எனவே ஒரு நல்ல நிர்வாகத்திடம், தலைமை பண்புகளை வளர்த்தெடுக்கிற ஒரு நிர்வாகத்திடம் உங்கள் பிள்ளைகளை ஒப்படைத்திருக்கிறீர்கள். ஒவ்வொரு நாளும் உங்களை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் அந்த நாளின் சவால்களுக்கு தயாராகுங்கள். ஏனென்றால் பல சமயங்களில் நாம் நினைக்காததை வாழ்க்கை நமக்கு கொடுக்கும். நேற்றைக்கு நடந்திருக்க வேண்டிய நிகழ்ச்சி இன்னைக்கு நடக்கும்னு நேற்று காலையில கூட நம்ம யாரும் நினைச்சிருக்க மாட்டோம். ஆனால் ஒவ்வொரு நாளையும் சமாளிப்பதற்கான சக்தியை கடவுள் நமக்கு கொடுக்கின்றார். ஆனால் கடவுளிடம் அந்த பாரத்தை விட்டுவிட்டு வாழ்க்கையை எதிர்நோக்குங்கள். இங்கே இருக்கிற பிள்ளைகளிடம் சொல்லுகின்றேன், சாதனங்கள் நமக்கு தேவை. ஆனால் அதில் என்ன பார்க்கிறோம் என்ற நேர கட்டுப்பாட்டை நாம் தான் வைத்துக் கொள்ள வேண்டும். பிள்ளைகளுக்கு மாத்திரமல்ல, அப்பா அம்மாக்களுக்கும் சொல்லுகிறேன். நீங்க போனை பார்த்துக்கிட்டே படி படி லூசு படி, நான் ஒரு நாளும் படிக்க மாட்டேன். உங்கள் பிள்ளைகளின் நன்றாக படிக்க வேண்டும் என படிப்பேன், ஸ்கூல் படிப்பை சொல்லலை, புத்தகங்களை உங்கள் பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு நாளும் நீங்கள் அரை மணி நேரமாவது புத்தகங்களை படிக்க வேண்டும். செல்லை விடு, புத்தகத்தை எடு என்பதை நீங்கள் உங்கள் நோக்கமாக கொண்டால் உங்களை பார்த்து உங்கள் பிள்ளைகளும் அதை செய்வார்கள். பெருமக்களே, வாழ்க்கை என்பது வளர்ந்து கொண்டே செல்லுகின்ற மகாநதி போன்றது. அதனுடைய கரையிலே நிற்கின்ற இந்த பள்ளி மேன்மேலும் பல வெற்றிகளை பெறவும், இந்த பள்ளியில் உங்கள் குழந்தைகளை சேர்த்திருக்கிற உங்களினுடைய வாழ்க்கை ஒளி பெற்று மிளிரவும் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அர்க்கா இயல் பெற்றுச் செல்வம் அது பெற்றால் அர்க்குப ஆங்கே செயல் முயூவ விளக்க உரை. செல்வம் நிலைக்காத இயல்பை உடையது. அத்தகைய செல்வத்தைப் பெற்றால் பெற்ற அப்போதே நிலையான அறங்களைச் செய்ய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலையாத இயல்பினை உடையது செல்வம், அது கிடைத்தால் நிலையான அறங்களைச் செய்க. கலைஞர் விளக்க உரை. நம்மை வந்தடையும் செல்வம் நிலையற்றது என்பதை உணர்ந்து அதைக் கொண்டு அப்பொழுதே நிலையான நற்செயல்களில் ஈடுபட வேண்டும். அர்க்கா இயல் பெற்றுச் செல்வம் அது பெற்றால் அர்க்குப ஆங்கே செயல் முயூவ விளக்க உரை. செல்வம் நிலைக்காத இயல்பை உடையது. அத்தகைய செல்வத்தைப் பெற்றால் பெற்ற அப்போதே நிலையான அறங்களைச் செய்ய வேண்டும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலையாத இயல்பினை உடையது செல்வம், அது கிடைத்தால் நிலையான அறங்களைச் செய்க. கலைஞர் விளக்க உரை. நம்மை வந்தடையும் செல்வம் நிலையற்றது என்பதை உணர்ந்து அதைக் கொண்டு அப்பொழுதே நிலையான நற்செயல்களில் ஈடுபட வேண்டும். அற்கா இயல்பெற்றுச் செல்வம் அது பெற்றால் அற்குப ஆங்கே செயல் முயூவ விளக்க உரை. செல்வம் நிலைக்காத இயல்பை உடையது, அத்தகைய செல்வத்தைப் பெற்றால் பெற்ற அப்போதே நிலையான அறங்களைச் செய்ய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலையாத இயல்பினை உடையது செல்வம், அது கிடைத்தால் நிலையான அறங்களைச் செய்க. கலைஞர் விளக்க உரை. நம்மை வந்தடையும் செல்வம் நிலையற்றது என்பதை உணர்ந்து அதைக் கொண்டு அப்பொழுதே நிலையான நற்செயல்களில் ஈடுபட வேண்டும். அற்கா இயல்பெற்றுச் செல்வம் அது பெற்றால் அற்குப ஆங்கே செயல் முயூவ விளக்க உரை. செல்வம் நிலைக்காத இயல்பை உடையது, அத்தகைய செல்வத்தைப் பெற்றால் பெற்ற அப்போதே நிலையான அறங்களைச் செய்ய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலையாத இயல்பினை உடையது செல்வம், அது கிடைத்தால் நிலையான அறங்களைச் செய்க. கலைஞர் விளக்க உரை. நம்மை வந்தடையும் செல்வம் நிலையற்றது என்பதை உணர்ந்து அதைக் கொண்டு அப்பொழுதே நிலையான நற்செயல்களில் ஈடுபட வேண்டும். அற்கா இயல்பெற்றுச் செல்வம் அது பெற்றால் அற்குப ஆங்கே செயல் முயூவ விளக்க உரை. செல்வம் நிலைக்காத இயல்பை உடையது, அத்தகைய செல்வத்தைப் பெற்றால் பெற்ற அப்போதே நிலையான அறங்களைச் செய்ய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலையாத இயல்பினை உடையது செல்வம், அது கிடைத்தால் நிலையான அறங்களைச் செய்க. கலைஞர் விளக்க உரை. நம்மை வந்தடையும் செல்வம் நிலையற்றது என்பதை உணர்ந்து அதைக் கொண்டு அப்பொழுதே நிலையான நற்செயல்களில் ஈடுபட வேண்டும். அற்கா இயல்பெற்றுச் செல்வம் அது பெற்றால் அற்குப ஆங்கே செயல் முயூவ விளக்க உரை. செல்வம் நிலைக்காத இயல்பை உடையது, அத்தகைய செல்வத்தைப் பெற்றால் பெற்ற அப்போதே நிலையான அறங்களைச் செய்ய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலையாத இயல்பினை உடையது செல்வம், அது கிடைத்தால் நிலையான அறங்களைச் செய்க. கலைஞர் விளக்க உரை. நம்மை வந்தடையும் செல்வம் நிலையற்றது என்பதை உணர்ந்து அதைக் கொண்டு அப்பொழுதே நிலையான நற்செயல்களில் ஈடுபட வேண்டும். அற்கா இயல்பெற்றுச் செல்வம் அது பெற்றால் அற்குப ஆங்கே செயல் முயூவ விளக்க உரை. செல்வம் நிலைக்காத இயல்பை உடையது, அத்தகைய செல்வத்தைப் பெற்றால் பெற்ற அப்போதே நிலையான அறங்களைச் செய்ய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலையாத இயல்பினை உடையது செல்வம், அது கிடைத்தால் நிலையான அறங்களைச் செய்க. கலைஞர் விளக்க உரை. நம்மை வந்தடையும் செல்வம் நிலையற்றது என்பதை உணர்ந்து அதைக் கொண்டு அப்பொழுதே நிலையான நற்செயல்களில் ஈடுபட வேண்டும். அற்கா இயல்பெற்றுச் செல்வம் அது பெற்றால் அற்குப ஆங்கே செயல் முயூவ விளக்க உரை. செல்வம் நிலைக்காத இயல்பை உடையது, அத்தகைய செல்வத்தைப் பெற்றால் பெற்ற அப்போதே நிலையான அறங்களைச் செய்ய வேண்டும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலையாத இயல்பினை உடையது செல்வம், அது கிடைத்தால் நிலையான அறங்களைச் செய்க. கலைஞர் விளக்க உரை. நம்மை வந்தடையும் செல்வம் நிலையற்றது என்பதை உணர்ந்து அதைக் கொண்டு அப்பொழுதே நிலையான நற்செயல்களில் ஈடுபட வேண்டும். அற்கா இயல்பெற்றுச் செல்வம் அது பெற்றால் அற்குப ஆங்கே செயல் முயூவ விளக்க உரை. செல்வம் நிலைக்காத இயல்பை உடையது, அத்தகைய செல்வத்தைப் பெற்றால் பெற்ற அப்போதே நிலையான அறங்களைச் செய்ய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலையாத இயல்பினை உடையது செல்வம், அது கிடைத்தால் நிலையான அறங்களைச் செய்க. கலைஞர் விளக்க உரை. நம்மை வந்தடையும் செல்வம் நிலையற்றது என்பதை உணர்ந்து அதைக் கொண்டு அப்பொழுதே நிலையான நற்செயல்களில் ஈடுபட வேண்டும். அற்கா இயல்பெற்றுச் செல்வம் அது பெற்றால் அற்குப ஆங்கே செயல் முயூவ விளக்க உரை. செல்வம் நிலைக்காத இயல்பை உடையது, அத்தகைய செல்வத்தைப் பெற்றால் பெற்ற அப்போதே நிலையான அறங்களைச் செய்ய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலையாத இயல்பினை உடையது செல்வம், அது கிடைத்தால் நிலையான அறங்களைச் செய்க. கலைஞர் விளக்க உரை. நம்மை வந்தடையும் செல்வம் நிலையற்றது என்பதை உணர்ந்து அதைக் கொண்டு அப்பொழுதே நிலையான நற்செயல்களில் ஈடுபட வேண்டும்.